சவுக்கு சங்கரை எடுத்துக்கிட்டீங்கன்னா DMK அமைச்சர்களே கே என் நேரு உட்பட பல பேர் வந்து அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஃபண்டு பண்றாங்க. அது மாதிரி அண்ணா DMKவை சார்ந்து இயங்குவதற்காக அவருக்கு வந்து ஃபண்டு பண்றாங்க. பெட்ரோலியம் பண்ணிட்டு இருக்கான், அவனை ஒன்றும் பண்ண முடியலன்னும் போது ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கோ ஹிந்துக்கோ போய் சொன்னா அவங்க வந்து <laughs> சரிங்க சார் பார்க்கலாம் சார் அப்படின்னு வாங்கி வச்சுக்குவாங்க. சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்து அவன் அடுத்த நாளே வந்து பேசிடுவான்.
இல்லை, கடந்த முறையும் இவர் தான் காவல்துறையோட மோதல் நிகழ்த்திக்கிறார், நீதித்துறையோட காவல்துறையோ காவல்துறையோட நிகழ்த்திக்கிறார்.
ஆமா, அதாவது Police ஆபீசர்ஸ் வந்து தனக்கு பயப்படணும்னு நினைக்கிறார் சவுக்கு. GR Swaminathan தீர்ப்பு கொடுத்தவர் காலையில் நீதிமன்றத்துக்கு வரும்போது சவுக்கு சங்கரை விடுதலை பண்ணிட்டீங்களா அப்படின்னு அவரா வாலண்டியர் கேட்கிறார். சார் அது ஃபார்மாலிட்டி. என்ன ஃபார்மாலிட்டி போயிட்டு இருக்கு சார்? அது சூரிட்டியா. என்ன சூரிட்டியா? இதுதான் நான் தான் ஆர்டர் பண்ணிட்டேன், ஒரு நிமிஷம் கூட அவங்க உள்ள இருக்கக்கூடாது, வெளியில அனுப்புவீங்களா இல்லையா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சுப்பிரமணிய சாமி மிக நெருக்கமாக இருந்தார். அப்ப அவருக்கு வந்து BJP அரசாங்கத்துல ஒரு குறிப்பிடத்தக்க அளவுல யார் யாரை தெரியுமோ பல பேரை தெரிஞ்சு வச்சிருக்காரு.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளரும் அறம் இணையதளின் ஆசிரியருமான திரு Savithrikannan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
சமீபத்தில் பத்திரிகையாளர்கள் அவர்களது எதிர்கருத்துக்களை தெரிவிப்பவர்கள், அது மாற்று கருத்தாக இருந்தால் இப்போ நீதிமன்றமே சொல்லுது, திரு Savukku Shankar அவர்களினுடைய கைதின் போது நீங்கள் ஏன் இவங்க பின்னால் ஓடுறீங்க, நீங்கள் அவர்களை அவதூறு வழக்குனா நீங்கள் டிஃபர்மேஷன் கேஸ் போடுங்க அப்படின்னு தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பத்திரிகை அதாவது கருத்து மாற்று கருத்து சொல்பவர்கள் மீது வலிந்து புனையப்படுவதாகவும் சொல்றாங்க. அவர் அது நீதிமன்றத்துக்கு போகுது, நமக்கு Savukku Shankar தரப்புனால நியாயம் நமக்கு தெரியல. இது மாதிரியான கைதுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். இப்போ Savukku Shankar மேலான வந்து கைது பண்ணப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் அவரை கைது பண்றதில்லை. சவுக்கு சங்கரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கைது பண்ணப்பட வேண்டியவரான கைது பண்ணப்பட வேண்டியவர்ன்றதை நான் வந்து எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்றாரான பண்றாரு, எனக்கு மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆனால் அதை கடந்து அவர் வந்து பல பல்வேறு விதமான ஊழல்களை அம்பலப்படுத்துறாரு. இந்த ஆட்சியாளர்களுடைய குறைகளை வந்து வெகுஜன பத்திரிகைகள் கவனிக்க தவறிய பல விஷயங்களை வந்து நுணுக்கமாக அவர் அம்பலப்படுத்துறாருன்றதுனால அவர் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்படுது. அவர் அவருக்கான வாசகர்களும் அவருக்கான ரசிகர்களும் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. தனக்கான ஒரு ஆதரவு எண்ணிக்கையை கருத்தில் வைத்து அவர் வந்து DMK அமைச்சர்களே கே என் நேரு உட்பட பல பேர் வந்து அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஃபண்டு பண்றாங்க. அது மாதிரி அண்ணா DMKவை சார்ந்து இயங்குவதற்காக அவருக்கு வந்து ஃபண்டு பண்றாங்க. இது வந்து ஒளிமுறை இல்லாமல் தான் நடக்குது.
ஏன்னா இது இப்படி இப்படியான ஒரு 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 ஜேர்னலிஸ்டுக்குள்ள ஒரு ஒரு விதமான ஒரு ஆளாக அவர் வந்து உள்ள நுழைஞ்சு தன்னுடைய நிறைய சோர்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையும் அவருக்கு சோர்ஸ் இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அது அதை வந்து முதல்ல வெளிக்கொண்டு வரணும்னா சவுக்கு சங்கர் தேடுறான், அவனுக்கு ஃபோன் ஆடுறான், அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றான்.
ஓ அப்படின்னு மக்கள் மக்களே வாலண்டியரா அவருக்கு முன்னால் அது அரசு அது அரசு சார்ந்தவர்கள் ம்.
ஆமாம், பாதிக்கப்படக்கூடிய அதிகாரிகள், ஒரு துறையில பாதிக்கப்படக்கூடிய அதிகாரிகள் தனக்கு முன்னாடி மேலே இருக்கிறவன் வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை ஒன்றும் பண்ண முடியலன்னும் போது இதை வந்து ஒரு ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கோ ஹிந்துக்கோ போய் சொன்னால் அவங்க வந்து <laughs> சரிங்க சார் பார்க்கலாம் சார் அப்படின்னு வாங்கி வச்சுக்குவாங்க. சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்தா அவன் அடுத்த நாளே வந்து பேசிடுவான், அம்பலப்படுத்துவான், கூப்பிட்றான் அவனை, சொல்றான் அவன்கிட்ட விஷயத்த அப்படின்னு போகிறாங்க.
ம். ம்.
இதுதான் அவருக்கு அவருக்குள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அவர் ஒரு சமூகத்துடைய தேவையாயிட்டார், புரியுதுங்களா?
ம்.
அப்ப அரசு துறைக்குள்ள வந்து ஊழல்கள் மலிந்து கிடக்கும் போது அந்த ஊழல்களை கண்டிப்பது போல பாசாங்கு செய்து தங்களையும் பலப்படுத்தி கொண்டு த தங்களுக்கு ஆதரவான அரசியல் கட்சிகளையும் பலப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான ஆட்கள் வந்துடுறாங்க. இதுதான் வந்து சமூகத்தினுடைய யதார்த்தமா இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப அந்த மாதிரி தொடர்பு திமுகவோட அவருக்கு தொடர்பு இருக்குன்னா அவர் மீது ஏன் இப்படி ஒரு கடினமான வழக்கு தொடர்ந்து அவரை பூட்டை உடைச்சி பண்றது, அதுக்கப்புறம் அவர் மீண்டும் வெளியே வந்தோடனே இன்னொரு வழக்கு போடுறது, நீதிமன்றமே கண்டிக்கிற அளவுக்கு அரசு நடக்கிறது?
இது எல்லாமே அவருக்கும் தனிப்பட்ட முறையில இன்னைக்கு Police கமிஷனரா இருக்கக்கூடிய அருணுக்குமான இடைப்பட்ட ரெண்டு மோதல் தானே தவிர அவருக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பிரச்சனை கிடையாது.
ஓ, நீ என்னமோ பேசிட்டு போன்னு தான் அவங்க இருக்காங்க
அவங்கள பொறுத்த அளவுக்கு என் பையனை ஒன்றும் பேசாதப்பா, என்னை பத்தி அதிகமா பேசாத, எங்க அமைச்சர்களை பத்தி என்ன வேணா பேசிக்கோ, ஆட்சியை பத்தி என்ன வேணா பேசிக்கோ,
அப்படின்னு ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருக்கிறாரா?
ஆமா எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் விட்டுருப்பா அப்படின்ற லெவலுக்கு ஏதோ ஒரு வச்சிருக்கு.
டீல்.
அவரை பொறுத்த அளவு இல்லைங்க, அவரை வந்து அவர் மேல கை வைக்க முடியாது. ஏன் கை வைக்க முடியாதுன்னா, GR Swaminathan அவருடைய மிகப்பெரிய ரசிகராக இருக்கார்.
ம்.
ஒரு முறை அவரை வந்து விடுதலை பண்றாரு. அவர் மேல இருக்க ஒட்டுமொத்த கேஸையும் இது பண்ணி அவர் உடனடியாக விடுதலை பண்ணுங்கன்னு சொல்றாரு. சொல்லும் போது வெள்ளிக்கிழமை சொல்றாரு. அடுத்த நாள் சனி ஞாயிறு லீவு. திங்கக்கிழமை அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. கீழ்கோர்ட்டில் கொண்டு போய் அதை வந்து இது பண்ணி சூரிட்டி ரெண்டு பேரை கொடுத்து அந்த பணம் எல்லாம் கட்டி அந்த ஃபார்மாலிட்டி முடிஞ்சு வெளியே வர்றதுக்கு ஈவினிங் ஆகும். அவர் வந்து GR Swaminathan தீர்ப்பு கொடுத்தவர் காலையில் நீதிமன்றத்துக்கு வரும்போது சங்கு சவுக்கு சங்கரை விடுதலை பண்ணிட்டீங்களா அப்படின்னு அவரா வாலண்டியர் கேட்கிறாரு. சார் அது ஃபார்மாலிட்டி. என்ன ஃபார்மாலிட்டி போயிட்டு இருக்கு சார்? அது சூரிட்டியா. என்ன சூரிட்டி அது? இதெல்லாம் நான் தான் ஆர்டர் பண்ணிட்டேனே, ஒரு நிமிஷம் கூட அவங்க உள்ள இருக்கக்கூடாது, வெளியில அனுப்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறார்.
அதே மாதிரி மாரிதாஸ் அவர்களுக்கு நடந்துச்சு.
இது மாதிரி இது மாதிரியான ஆதரவாளர்கள் அவர் அந்த காலத்துல சுப்பிரமணிய சாமியோட மிக நெருக்கமான நட்பு வச்சிருந்தார். நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
யார் சொல்றீங்க? ஜிஆர்எஸ் சொல்றீங்களா இல்லை இவரு சவுக்கு?
இது சவுக்கு சங்கரை சொல்றேன்.
ஆ.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சுப்பிரமணிய சாமி மிக நெருக்கமாக இருந்தார், புரியுதுங்களா? அப்ப அவருக்கு வந்து BJP அரசாங்கத்துல ஒரு குறிப்பிடத்தக்க அளவுல யார் யாரை தெரியுமோ பல பேரை தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அவர் லேசில் இவரை விட்டுற மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து திமுக அரசை சாடுவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக அவர் தேவைப்படுறார்.
ம்.
சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவுக்கும் BJP க்கும் தேவைப்படுறாங்க. அப்ப திமுகவுக்கு பெரிய கவலை இல்லை. ஏன்னா நாங்க ரொம்ப அம்மனமாயிட்டோம், நாங்க எவ்வளோ அசிங்கப்பட்டு போயிட்டோம், நீ சொல்லிதான் இங்க புதுசாக அசிங்கப்பட போறோம், சொல்லிட்டு போடா அப்படின்னு அவங்க வந்து விட்டுட்டாங்க.
ம்.
இது வந்து அவருக்கு அந்த அருண் அருண்ன்றவர் வந்து அவருக்கு என்னமோ பர்சனலா பிடிக்கல, இவருக்கு அவர் பர்சனலா பிடிக்கல.
இல்லை, கடந்த முறையும் இவர் தான் காவல்துறையோட மோதல் நிகழ்த்திக்கிறார், நீதித்துறையோட காவல்துறையோ காவல்துறையோட நிகழ்த்திக்கிறார்.
ஆமா, அதாவது Police ஆபீசர்ஸ் வந்து தனக்கு பயப்படணும்னு நினைக்கிறார் சவுக்கு சங்கர். ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புல இருக்க ஒரு Police ஆபீசர் என்கிட்ட பேசினார். முதலமைச்சருக்கு நேரடியாக தொடர்புல இருக்கிற ஒரு ஆபீசர். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்றான். சார் என்ன சார் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றான். என்னப்பா என்ன என்ன விஷயம்? என்ன சார் ஏதாவது தகவல் சொல்லுவேன்னு நினைச்சு ஃபோன் பண்றேன். எப்பா தூங்க விடாதுப்பா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பெரிய ஆபீசர், தமிழ்நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான ஆபீசரா இருக்கார்.
உயர் அதிகாரி.
அப்ப இந்த லெவல்ல வந்து அவர் வந்து ஒரு அட்ராசிட்டி பண்ற அளவுக்கு அவரால் முடியுது. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட பலகீனமும் இருக்கு. இப்ப ஒரு ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரியை இந்த மாதிரி அவன் வந்து பண்ணியிருந்தான்னா அடுத்த நிமிஷம் அவன் வந்து அவன் அவனே பண்ண தோணாது முதல்ல. இப்ப அவர்கிட்டலாம் வம்பு வச்சுக்க கூடாது. யார்கிட்ட வம்பு வைக்க முடியுமோ அவங்க கிட்ட தான் அவர் வைப்பாரு. இவர்கிட்ட இவ்வளவு பலகீனம் இருக்கு, இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் எப்ப வேணாலும் நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன். என்னை ஏதாவது எதிர்த்து கேட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன்றது அவருக்கு தெரியும். இதுதான் அவருடைய லாஜிக்.